ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி ஒன்றில் இந்தியாவும் பாகிஸ்தானும் போர் விளிம்பில் நின்றது. அந்த நாளில் ஆட்சி செய்த Indira Gandhi அவர்கள் சொன்ன ஒரு வார்த்தை வரலாறு ஆனது. நாங்கள் அமைதியாக வாழ விரும்புகிறோம், ஆனால் எங்களை அச்சுறுத்த யாருக்கும் உரிமையில்லை. அமெரிக்கா பாகிஸ்தானுக்கு ரகசியமாக ஆயுதம், நிதி, கடற்படையெல்லாம் கொடுத்தது. அந்த சமயம் உலகமே நினைத்தது இந்தியா முடிந்து போகும் என்று. ஆனால் Indira Gandhi ஒரு விஷயத்தை மட்டும் நம்பினார். ஒரு தேசத்தின் தைரியம் அதன் ஆயுதம். அவள் நேரடியாக சோவியத் யூனியனுக்குச் சென்றார். அங்கே வரலாற்றில் இடம் பிடித்த ஒப்பந்தம் கையெழுத்தாகியது. போர்க்கப்பல் ஒன்று அமெரிக்காவிலிருந்து இந்திய கடற்கரையை நோக்கி வந்தது. அதே நேரத்தில் ரஷ்யாவின் அணுகுண்டு கப்பல்கள் இந்தியாவைச் சுற்றி நின்றன. அந்த நிமிஷத்தில் அமெரிக்கா பின்வாங்கியது. உலகம் அதிர்ந்தது. அவள் வெறும் பிரதமர் இல்லை, அவள் ஒரு சிங்கப்பெண். இந்தியாவை உலக வரைபடத்தில் உயர்த்தி வைத்தவர். Indira Gandhi ஒரு தலைவி அல்ல, ஒரு புரட்சி. ஒரு பெண் உலகத்தை தலை கீழாக்கிய தருணம் அது.